வணக்கம். அர்ச்சுனா வந்து சில விடயங்களை சொல்லுகிறார். குறிப்பாக யாழ் அஹ், தேர்தல் மாவட்டத்திலிருந்து அவரோட போன மற்ற மூன்று பேர், அஹ், நாலு பேர் இருக்கணும், அஞ்சு பேர் இருக்கணும், அது வேற. அது வந்து தான் அதிருப்தி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார். காரணம் அஹ், முக்கியமாக அந்த நே என்பிபி உறுப்பினர்களாக சொல்லியிருக்கின்றார். அந்த மூன்று பேரும் வந்து நாடாளுமன்றத்தில் பெரிய அளவில் கதைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லியும், அஹ், ஏன் அதை கதைக்காம இருக்கிறார்? அதாவது அது ஒரு பிள்ளைன்றதை தாண்டி அஹ், கதைச்சு மக்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தை கொண்டு வரதுக்கு தான் இவர்கள் வந்து அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர்கள் மக்களுடைய பிரச்சனை எவ்வளவு இருக்கீங்க, அதை கதைக்கலாம் தானே, ஏன் அதை கதைக்காம இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய ஸ்டைலில் கொஞ்சம் செல்லமான ஒரு கோபத்தோட ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். அஹ் தான் மட்டும்தான் காட்சி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியும், அஹ் தன்னை இருபத்தி ஏழாயிரம் பேர் அனுப்பியிருக்கிறார்கள், தான் அதுக்கு ஒரு பொறுப்பாக இருக்கிறேன். அதே போல் அவையும் வந்து நீ அடுத்தடுத்த வர்ற அமர்வுகளில் ஒவ்வொரு தரமும் ஒரு பிரச்சனையை க- யாழ்ப்பாணத்தின் பிரச்சனையை காய்ச்சி கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அது ஒரு வேண்டுகோள் ஒன்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அவருடைய ஸ்டைலில் ஒரு வேண்டுகோள் ஒன்று கூட சொல்லிக்கொள்ளலாம். இது உண்மையை சொன்னால் இ- இவரை விட அவருக்கு அவங்க அவங்களுக்கு தான் நல்ல காரணம். அவங்கள அவங்க ஒவ்வொரு பிரச்சனையை கதைக்க வலிக்கிட்டாங்க சொன்ன ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் அவங்களும் வளர போறாங்க. சரியா? இது என்ன நடக்கும்னு சொன்னா அவங்க வளர்றையில அவங்க அப்படி இருக்க மக்களும் பெருசா கண்டுகொள்ள போறதில்லை. ஆஹ் எல்லா பிரச்சனையும் அர்ஜுனா இருக்கு, அர்ஜுனா மட்டும் பெரிய லாயக்கு அங்க ஒரு அஹ், சமநிலை தன்மை, சமநிலை இல்லாத ஒரு தன்மை ஒன்று வந்துடும். அதுவுமே நல்ல மாண்டு கேட்டால் ஒரு சமூகமா யோசிக்க போல தனிப்பட்ட ரீதியில பார்க்க அது அர்ஜுனாவுக்கு பெரிய வெற்றி. அப்ப பெரிய வெற்றின்றதும் வேண்டாம்னு சொல்லியோ அல்லது அவ்வளவு லோட சுமக்கிறதும் கஷ்டம் தான், குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கஷ்டம். ஆனால் அப்படினால தான் அர்ஜுனா இப்படி ஒரு வேண்டுகோளை அஹ், விடுக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் வந்து எங்களுக்கு இருக்கு. அதுபோல மற்ற பக்கமா பார்த்தாலும் மக்களையும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏன் நாங்கள் தேவையில்லை அந்த மூன்று பேரை எப்படி அனுப்பி போட்டோம் அப்படின்ற மாதிரியும், அஹ் நாங்கள் இந்த அர்ச்சுனாக்கே மூன்று பேரை, மூன்று அர்ச்சுனாக்கு வாக்கு போட்டோம், இன்னும் எக்- மிச்ச வாக்கையும் போட்டு அர்ச்சுனாக்கே அனுப்பியிருக்கலாம்னு சொல்லி மனம் மாறி அஹ் இப்ப கேட்கிறார்களும் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து மக்கள் மத்தியில அஹ் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு வந்து மிக பெரிதுல அடிக்குது. அஹ் மக்கள் அதை அவர் மீது சின்ன சின்ன விமர்சனங்கள் இதெல்லாம் இருந்து கொண்டே இருந்தாலும், அதாவது அஹ் குற்றம் பார்க்குறோம் அதை மட்டும்தான் பார்த்து கொள்வான், மிச்சம் சரியே பார்க்க மாட்டான். மக்கள் மா- மாறி முக்கால்வாசி நல்லா செய்ய அதை நான் நல்லா தான் பார்ப்பாங்க. அது சின்ன சின்ன புள்ளிகளை வந்து விட்டுருவார்கள். அப்போ மக்களுடைய ஆதரவு வந்து அடிப்படையாக ஒரு ஒரு எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் தேவை. அப்போ அந்த வகையில அர்ச்சுனா வந்து அஹ், அந்த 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 விடயங்கள் அந்த அந்த ஆதரவுகளில் வந்து அமோகமாக பெற்றுக்கொண்டு வாரார் அப்படின்னு சொல்லியே சொல்லிக்கொள்ளலாம். நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள் வந்து அஹ், அர்ச்சுனான சார்பாக திருப்பி கொண்டிருக்கின்றது. அஹ், தேர்தல் களமே திருப்பி கொண்டிருக்கின்ற கூட சொல்லிக்கொள்ளலாம். அஹ், மக்களே அஹ், தாங்களே அந்த தாங்கள் ஓகே பிள்ளையை அனுப்பிட்டோம், அடுத்த ம- ஏற்கனவே அந்த மூன்று பேர் அர்ச்சுனா கொடுத்துருக்கலாம் அப்படின்ற நிற்கிற அளவுக்கு வருதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா அதுவே உண்மையில வெற்றி. அதுதான் அடுத்த அஹ், தேர்தல் அர்ச்சுனாக்கு விழப்போற வாக்குகளா இருக்கும். இப்ப அர்ச்சுனா என்ன செய்ய வேண்டியன்னு சொல்லி சொன்னால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் திருப்பியும் சொல்றோம், அஹ், கட்சியான கட்சி அமைப்பு அதொண்ட உருவாக்கி அவருக்கு கீழே பொருத்தமான நபர்களை எடுத்து போட்டு அதை ஒரு இதாக கொண்டு வரதான் வந்து ஒரு சிஸ்டமா ஒரு கட்டமைப்பாக கொண்டு வரதான் உண்மையில மக்களுக்கு வந்து நம்பிக்கை. காரணம் கட்டமைப்பாக இருந்தால் மட்டும்தான் வந்து மக்களுக்கு நம்பிக்கை வந்து அதிகமாக வரும். அதே போல் புலம்பெயர்ந்த மக்களும் சரி, இங்கே இருக்கிற எல்லாரும் ஒருங்கிணைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உதவிகளாக இருக்கட்டும், வேறு என்னவா இருக்கட்டும், எல்லாமே அதிகமாக வரணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கட்டமைப்பை கொண்டு வந்து சரியான அளவுகளை கொண்டு வந்து சரியான வேலை திட்டங்களை கட்டமைப்புகளால் செய்ய வழிகிட்டா மட்டும்தான், அதாவது மக்களை நீங்கள் வேலை செய்ய வச்சா தான் உண்மையான நம்பிக்கை. நீங்கள் மட்டும் ஓடி ஓடி வேலை செய்யுங்க, அது நீங்கள் ஒரு ஒரு கட்டத்தில் உங்களுக்கே கலைக்க கலைக்கும், உங்களுக்கே டிப்ரெஸ் ஆகும். அதை விட எக்கச்சக்கமான பிரச்சனைகளை விலக்கி வாங்க வேண்டியும் கட்டாயம் வரும். அப்போ இதுகள் தான் சிக்கல். ஏன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் இருபது வழக்கு அப்படின்னு சொல்லி அது பெருமை இல்லை. எல்லாமே அங்கங்கே விட்டப்பட்ட சின்ன சின்ன பிள்ளைகளும் தேவையில்லாத சில கதைகளாலும் தான் வந்து இது எல்லாமே வந்திருக்கு. ஆனால் மக்கள் அதை வந்து பிள்ளையாக பார்க்க மாட்டாங்க. காரணம், அந்த தேவையில்லாத கதைக்கு பின்கிஞ்சல் தேவையான சில விடயங்கள் மக்களுக்கு இருக்கிற அப்படின்னால மக்கள் அதை பார்க்க மாட்டாங்க. ஆனால் இது அர்ச்சுனாக்கு தனிப்பட்ட ரீதியில் நட்டம் விட நட்டம் தான். அப்போ அந்த நட்டத்தையும் சரி செய்ய வேண்டிய தேவை அவருக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் அரசியல்வாதி என்ற பொறுத்த வரைக்குமே வந்து ஃபுல்லாக ஒரு இமேஜ் அப்படி இருக்கணும். அந்த இமேஜில் வந்து அடி விழக்கூடாது, எந்த பக்கத்தாலுமே விழக்கூடாது. அதுதான் சரி. ஏன்னு சொன்னால் மக்கள் இப்போ அந்த தேவைக்காண்டி எல்லாம் இப்படி தான் செய்வார்கள். நாளைக்கு கேஸ் ஏதாவது ஏதாவது சிக்கலாயிட்டுது, இவையால் இவரால் லாபம் இல்லை, இவரால் இந்த வேலை நடக்காண்டு நம்ப வலிக்கிட்டான்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு குற்றம் இப்போ அமைதியாக கடந்து கொண்டு போகிற அவ்வளவு குற்றத்தையும் கக்குவார்கள் திருப்பி. அதனுடைய மக்களையும் விளங்கி தான் அரசியல் இங்கே செய்யணும். சொன்னால் மக்கள் தான் முக்கியம். இது எங்களுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை முன்வைங்கள். நன்றி.